கண்ணியமான இஸ்லாமிய பெரியார்களே, சகோதரர்களே, இன்று அல்லாஹ் உலகத்தில் கோடான கோடி படைப்பினங்களை படைத்து எல்லா படைப்புகளுக்கும், அது மிருகங்களாக இருக்கலாம், பறவைகளாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, எந்த வஸ்துவ வஸ்துவாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் அதுக்கு ஒரு ஆரம்பத்தை வைத்திருக்கிறான். அதே போன்று அதுக்கு ஒரு முடிவையும் அல்லாஹ் வைத்திருக்கிறான். நாம் ஒரு நிமிடத்தை எடுத்துக்கொண்டால் அது அறுபது செகண்ட்களில் முடிகிறது. நாம் ஒரு மணித்தியாலத்தை எடுத்துக்கொண்டால் அறுபது நிமிடங்களில் முடிகிறது. ஒரு நாளை எடுத்துக்கொண்டால் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் முடிகிறது. ஒரு மாதத்தை எடுத்துக்கொண்டால் முப்பது நாட்களில் முடிகிறது. ஒரு வருடத்தை எடுத்துக்கொண்டால் பன்னெண்டு மாதங்களில் முடிகிறது. கண்ணியமான இஸ்லாமிய பெரியார்களே, சகோதரர்களே, இதே போன்று அல்லாஹ் எங்களுக்கும் ஒரு முடிவை வைத்திருக்கிறான், எமக்கும் ஒரு முடிவை வைத்திருக்கிறான் அல்லாஹ். நாம் இன்று உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எம்முடைய முடிவு என்ன என்று தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்று உலகத்துடைய ஆசை, உலகத்துடைய மோகம், துன்யா துன்யா துன்யாக்காக ஓடிக்கொண்டிருக்கிறோம், உலகத்துக்காக ஓடிக்கொண்டிருக்கிறோம். எதையும் கண்டது கிடையாது. வாழ்க்கையை எடுத்து பார்த்தால் இவருடைய வாழ்க்கையில் எந்த நன்மையும் கிடையாது, எந்த நன்மையும் கிடையாது. கண்ணியமானவர்களே, இவருடைய வாழ்க்கையில இவரே சிராத்த மறந்து வாழுகிறார், கபர வாழ்ந்து மறந்து வாழுகிறார், மஹ்ஷர மறந்து வாழுகிறார், மௌத்தை மறந்து வாழுகிறார், சக்கராத்தை மறந்து வாழுகிறார். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சொல்லுகிறான், எங்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மௌத். அல்லாஹ் சொல்லுகிறான், ஒவ்வொரு ஆன்மாவும் மரணத்தை சுவைத்தே ஆக வேண்டும். ஒவ்வொரு ஆன்மாவும் மரணத்தை சுவைத்தே ஆக வேண்டும். ஓடி ஒளிய முடியாது. மௌத்து வந்துட்டு என்று சொல்லி இரும்பு கோட்டைக்குள்ள ஓடி ஒளிய முடியாது. அல்லாஹ் சொல்லுகிறான், ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத் வலவ் குன்தும் ஃபீ புரூஜின் முஷையதா. நீங்க எங்க இருந்த போதிலும் சரி, அது இரும்பு கோட்டையில் ஓடி ஒளிந்தாலும் சரி, உங்களை மரணம் வந்து அடைந்தே தீரும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். கண்ணியமான இஸ்லாமிய பெரியார்களே, சகோதரர்களே, எமக்கு மௌத்து வரும், அது நிச்சயமாக சத்தியமாக கட்டாயம் எல்லாருக்கும் மரணம் இருக்கிறது. அது யாராலையும் மறுக்க முடியாது, எந்த மதத்தவர்களுக்கும் மறுக்க முடியாது, எந்த கொள்கைவாதிகளுக்கும் மறுக்க முடியாத ஒன்றுதான் மௌத் என்பது. யாராலும்